கபால்பதி பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ கபால்பதி பிராணாயாமம் அப்படின்னா ஸ்கல் கிளென்சிங் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வயிறோட உள்ளுறுப்புகள் அத்தனையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பிராணாயாமம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நீரிழிவு நோய் உள்ளவங்க, ஜீரண பிரச்சனை உள்ளவங்க எல்லாருக்குமே இது நல்லா கேட்கக்கூடிய ஒரு பிராணாயாமம், சரிங்களா? இது வந்து நல்ல நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஃபுல்லாக இது வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அது வெறும் வயிறில் பண்ணும்போது உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை யாரெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வயிறில் ரீசெண்டாக சர்ஜரி பண்ணவங்க, ஹெர்னியா ப்ராப்ளம், குடலிறக்கம் உள்ளவங்க, அதே மாதிரி அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. குறிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மாதவிடாய் காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே யூட்ரஸ் இருக்கும் இல்லைங்களா, மாதவிடாய் காலத்தில் நீங்கள் ரெஸ்ட்டு தான் கொடுக்கணும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்ற டைம் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இது எப்படி பண்ணணும்னா, மூச்சை ஒரு தடவை உள்ளே இழுத்து கண்டினியூவஸாக நீங்கள் வந்து வயிறை வந்து நீங்கள் ஃப்ளாப் பண்ணணும். இதை வந்து ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் பண்ணுங்கள். ஒரு தடவை மூச்சை உள்ளே இழுத்து 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் ஸ்லோவாக கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்கள் டே பை டே ஆக ஆக உங்களுக்கே வந்து ஃப்ளாப்பிங் நல்லா தெரியும். ஸோ அப்போ 1:10, 1:20 இந்த மாதிரி கவுண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. டில் 1 minute 1:120 count வரைக்கும், 1 இன்ஹேல் 120 எக்ஸ்ஹேல் வரைக்கும் நீங்கள் வயிறை வந்து ஃப்ளாப் பண்ணலாம், சரிங்களா? சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இது வந்து அவங்களோட இன்சுலின் சுரப்பை தூண்டக்கூடிய பிராணாயம். அதை செரிமான சக்தியும் நல்லா அதிகரித்து கொடுக்கும், சரிங்களா? இது எப்படி பண்ணணும்னு பண்ணுறேன் காமிங்க. நான் இப்போ உங்களுக்கு 1:10 பண்ணி காமிக்கிறேன். கவனிச்சிங்களா? என்னோடய வயிற்று பகுதி நல்லா ஃப்ளாப் ஆகிறத கவனிச்சிங்களா? ஸோ இதை வந்து வெறும் வயிறில் பண்ணது நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ரெகுலராக பண்ணுங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.